2026-27 in our next policy statement in April. I will now be talking about the external sector. Despite heightened uncertainty, global trade remained relatively robust. India's merchandise exports, supported by trade diversification efforts, grew by 1.9% year-on-year in Q3 25-26. Merchandise imports grew by 7.9% during the same period, resulting in a widening of the trade deficit. Robust services exports and healthy inward remittance receipts would, however, keep India's current account deficit for the current year moderate and sustainable. Moreover, India's proactive efforts in pursuing bilateral and regional trade agreements with major trading partners are expected to boost international trade and investment, diversify trading partners, and integrate India into global value chains. Even on the external financing side, gross FDI to India increased at a robust pace during April to November 2025, for which we have data till now. Net FDI too increased as repatriations declined despite a rise in outward FDI. India continues to remain an attractive FDI destination for greenfield projects, as evidenced by a number of announcements made in this regard. However, FPI recorded net outflows of 5.8 billion US dollars till February 3 this year.
Reserve வங்கியின் ஆளுநர் Sanjay Malhotra தலைமையில் நடந்த நிதிக் கொள்கை கூட்டத்தில் ரெப்போ விகிதத்தில் எந்தவித மாற்றமும் இல்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குறித்தான கூடுதல் தகவல்களுடன் எனது சிறப்பு செய்தியாளர் யோகேஸ்வரன், உங்களது தகவல்கள்.
ஜெயா, ரிசர்வ் வங்கியினுடைய நிதிக்குழு கூட்டம் என்பது நேற்று நடைபெற்று முடிந்த நிலையில இன்று ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் Sanjay Malhotra காலை செய்தியாளர் சந்திப்பை நடத்தி ரிசர்வ் வங்கி எடுத்திருக்கக்கூடிய முக்கியமான முடிவுகள் குறித்து சில தகவல்களை வெளியிட்டிருக்கிறார். இந்த தகவல்களுடைய அதிகாரப்பூர்வ தகவல்களை பகிர்வதற்கு முன்னதாக கடந்த 1ஆம் தேதி நாடாளுமன்றத்தில் மத்திய நிதிநிலை அறிக்கை என்பது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. இதில் இந்தியாவினுடைய பணப்புழக்கம் அதிகரிக்கும் என மத்திய அரசு நம்பிக்கை தெரிவித்திருக்கக்கூடிய நிலையில இந்த ரெப்போ வட்டி விகிதம் என்பது உயரக்கூடுமா அல்லது குறைக்க கூடுமா என்ற எதிர்பார்ப்பு மக்களிடையே இருந்தது. குறிப்பாக வங்கிகள்ல வீட்டுக்கடன், வாகன கடன் உள்ளிட்டவற்றை எல்லாம் பெற்றிருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கேள்வி என்பது இருந்த நிலையிலே தற்போது இது குறித்தான அறிவிப்புகளையே ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் வெளியிட்டிருக்கார். அவர் வெளியிட்டிருக்கக்கூடிய அறிவிப்பின்படி ரெப்போ வட்டி விகிதத்தை உயர்த்தவோ அல்லது குறைக்கவோ இல்லை, இப்போது நடைமுறையில் இருக்கக்கூடிய 5.25% தொடரும் என அறிவித்திருக்கிறார். முதல்ல அந்த ரெப்போ வட்டி விகிதம் அப்படின்னா என்ன? நாம போய் ஒரு வங்கியில கடன் வாங்குறோம், அதற்கு வங்கிக்கு கடன் செலுத்துகிறோம், வட்டி செலுத்துகிறோம். இதே போல வங்கிகள் ரிசர்வ் வங்கியிடம் தேவையான கடன் தொகையை பெற்றுக்கொள்வார்கள். அதற்கு அந்த சிறிய வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி கொடுக்கக்கூடிய கடன் அளவீடு தான் ரெப்போ வட்டி விகிதம் அப்படின்னு அழைப்பாங்க. இப்ப ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி உயர்த்தினால் நம்மை போன்ற கடன் பெற்றுக்கூடியவர்களுக்கு வங்கிகள் வட்டி விகிதத்தை உயர்த்தி விடுவார்கள். இது நாட்டில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடும். இப்படியான நடவடிக்கைகள் எல்லாம் ரிசர்வ் வங்கி எடுப்பார்கள் அவ்வப்போது. இப்படியான ஒரு நிலையில் தான் நேற்று நடைபெற்ற ஆலோசனை கூட்டத்துல எந்தவித மாற்றமும் செய்ய வேண்டாம், இப்போது இருக்கக்கூடிய 5.25% ரெப்போ வட்டி விகிதமே தொடரலாம் என்று நிதிக்குழு ஆலோசனை கூட்டத்துல இந்த முடிவு செய்யப்பட்டிருப்பதாக ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் தெரிவித்திருக்கார். இரண்டு முக்கியமான நேரங்கள்ல இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை உயர்த்தவோ குறைக்கவோ ரிசர்வ் வங்கி முயற்சிப்பார்கள். அதில் முக்கியமாக நாட்டுல விலைவாசி உயரும் போது அதை குறைப்பதற்காக ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை உயர்த்துவார்கள். இதன் காரணமாக வங்கிகள் பெறக்கூடிய கடன் செலவு அதிகமாகும், பொதுமக்களுக்கான கடன் வட்டியும் உயரும். இதன் மூலமாக சந்தையில பணப்புழக்கம் குறைந்து விலைவாசியை கட்டுக்குள் வருவதற்கு ரிசர்வ் வங்கி நடவடிக்கை எடுப்பார்கள். இது ஒரு நடவடிக்கை. இரண்டாவது நடவடிக்கை, பொருளாதாரம் நாட்டில் மந்தமாக இருக்கப்படும் போது பணப்புழக்கத்தை அதிகரிப்பதற்காக ரிசர்வ் வங்கி ரெப்போ வட்டி விகிதத்தை குறைப்பார்கள். இதன் காரணமாக வங்கிகளுக்கு வழங்கக்கூடிய கடன்கள் தொகை என்பது மலிவாகவும் மக்கள் மற்றும் நிறுவனங்கள் அதிக கடன்களை பெற்று பணப்புழக்கத்தை நாட்டில் அதிகரிக்க செய்வார்கள். இப்படி இரண்டு காரணங்களுக்காக நாடு முழுவதுமே இந்த ரெப்போ வட்டி விகிதத்தை ரிசர்வ் வங்கி அவ்வப்போது மாற்றி அமைக்கக்கூடிய நிலையில நேற்று நடைபெற்றிருக்கக்கூடிய ஆலோசனை கூட்டத்தில் அப்படி எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை. ஏற்கனவே நடைமுறையில் இருக்கக்கூடிய 5.25% தொடரும் என்று ரிசர்வ் வங்கியினுடைய ஆளுநர் இன்று அறிவித்திருக்கிறார். இதன் காரணமாக ஏற்கனவே வங்கிகள்ல வீட்டுக்கடன், வாகன கடன் உள்ளிட்டவற்றை எல்லாம் பெற்றிருக்கக்கூடிய நபர்கள் அவர்கள் கட்டுகிற அந்த வட்டி தொகையை இனி வரக்கூடிய காலங்களிலும் தொடருவார்கள் அப்படின்றது ரிசர்வ் வங்கியினுடைய அறிவிப்பின் மூலமாக நாம் புரிந்து கொள்ள முடிகிறது. ஜெயா.